உலகம் எதற்காக தோன்றியது? ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் வள்ளுவ பெருமான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்து வகை தருவான் கட்டே உலகுன்னார். இந்த திருக்குறளுக்கு சத்தியமாக தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் கூட பதில் சொல்ல முடியாது. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்றால், இந்த உலகம் எதற்காக தோன்றியது? ஒரு ஜீவராசி வாழ வேண்டுமானால் அவனுக்கு என்னென்ன தேவை, எப்படி வாழ வேண்டும், இதெல்லாம் சிந்தனை செய்த கடவுள் பிரபஞ்சங்களை படைத்தான். இந்த பிரபஞ்சங்கள் எப்படி படைக்கப்பட்டன, எதற்காக படைக்கப்பட்டன என்பதை பரிமேலழகர் ஒன்றை பக்கம் உலகத்தில் சொல்லியிருப்பார். சோய், ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்து வகை தருவான் கட்டே உலகு. அவன் கட்டுப்பாட்டிலே தான் இந்த உலகங்கள் பிரபஞ்சங்கள் இயங்குகின்றன அப்படிமா. இது ஒரே ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் நான் சொல்லி மு முடிக்கிறேன். அதாவது நீர், அடிப்படையில் நீர். இதற்கு உவமையாக கண்ணை விளக்கமாக சொல்வார். நெருப்பு, காற்று, பஞ்சபூதங்கள், இந்த அத்தனையும் நம் உடம்புக்குள்ளே இருக்கிறது. இது இயங்குவதற்கான அடிப்படை காரணம் இந்த பிரபஞ்சங்கள். இந்த பிரபஞ்சங்களின் சக்தி மனித உடம்புக்குள்ளே இருக்கிறது. இது இயங்கு இயங்குவதற்கான படைப்பு படைப்புகளை படைத்தது தான் கடவுள் தன்மை. நான் சொல்ல புரியுங்களா? தன் கர்மவினையை அனுபவிக்க ஆத்மா உடம்பை கொடுத்தான் கடவுள். ஆத்மாவை கொடுக்கவில்லை, உடம்பை கொடுத்தான். அந்த உடம்பு இயங்குவதற்காக பிரபஞ்சங்களை படைத்தான். இதுதான் இந்த குறளுக்குள்ள விளக்கம். இது மிகப்பெரிய விஷயம். திருக்குறளை எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லுவான். இந்த குறளுக்கு விளக்கம் உண்மையிலே தெரிந்து கொண்டால் அவன் திருக்குறளை முழுமையாக படித்தவன் என்று அர்த்தமாகிவிடும். சத்தியமான உண்மை. இதனுடைய ரகசிய ரகசியங்கள் மிகப்பெரிய விஷயம். அதனால தான் Thirukural mano அப்படின்னு சொல்லி சேனல் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் உண்மையின் தத்துவத்தை எவனும் புரிந்து கொள்வதில்லை. A I technology, artificial intelligence, நாளை என்ன நடக்கும் என்பதை சொல்ல முடியாது. நடந்ததை பற்றி கூறும். கரூர்லேருந்து மெட்ராஸ் போகிறதுக்கு வழியை சொல்லுவோம். நாளை மீட்டிங் ஒன்று நடக்குது, எத்தனை பேர் சாவார்கள் என்றால் ஏஐ டெக்னாலஜி சொல்லுமா? உங்களுக்கான கேள்வி இது. இதற்கு பதில் தெரிந்தால் என்னிடம் பேசுங்கள். நன்றி மாணவர்களே. அடுத்த வீடியோ விரிவாக பார்ப்போம். ஏஐ டெக்னாலஜி என்றால் என்ன?